அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 22/4/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:01. சூரிய லக்னம் மேஷம். திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, மேலும் ஜனவசியம், மாயு மந்திரம் இவற்றிற்கு நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுது. மேலும் உங்களின் ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணும்னா ஸ்கிரீனை தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படுது. மேசம் ராசி நண்பர்களே, இன்று அதிர்ஷ்டமான நாளாக இருக்கு. கடினமான பணிகளையும் இன்று நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். திட்டமிட்டபடி பணிகளை செய்து முடிப்பீங்க. உங்களின் திறமை காரணமாக நீங்கள் உங்கள் சக பணியாளர்களை காட்டிலும் முந்தி இருப்பீங்க. இன்று உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. உங்க துணையிடத்துல வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் இது சாத்தியமாகும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. நீங்கள் அதிக பணம் சம்பாதிப்பீங்க. அதிக ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சுய விரைவுக்கான செயல்பாடுகளில் நீங்கள் ஏற்ற நாளாக இருக்கு. இன்று முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. நெருங்கிய நண்பர்கள் கூட நம்பிக்கை துரோகம் செய்வாங்க. இன்று உங்களுக்கு சலிப்பை தருவதாக இருக்கு. இதனால் நீங்கள் சோர்வுடன் காணப்படுவீங்க. பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. இதனால் உறவில் இடையூறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. உங்களின் அஜாக்கிரதை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் பராமரிக்க வேண்டியது நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, ஆன்மீக விஷயங்களை ஈடுபடுவதற்கு உகந்த நாள். பிரார்த்தனை மேற்கொள்வது, இசை கேட்பது உங்களுக்கு ஆறுதல் தரும். இந்த நாட்டங்கள் தான் இன்று நீங்கள் விரும்பும் ஆறுதலை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. பணியிடத்துல கடுமையான பணிகளையும் நீங்க எளிதாக செய்து முடிப்பீங்க. உங்க துணையிடத்துல கடுமையாக வன்மையாக நடந்து கொள்வீங்க. இத்தகைய போக்கு உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. செலவுகள் அதிகமாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பிருக்கு. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது.
கடகம் ராசி நண்பர்களே, உங்கள் திறமையான தொடர்பு மூலம் நல்ல பலன்கள் காண முடியும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவது மற்றும் மந்திர ஜபங்கள் செய்வது உங்களுக்கு ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்பதன் மூலம் சிறப்பாக உணரலாம். பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். உங்களின் கடின உழைப்பு மூலம் மேலதிகாரிகளின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. குடும்ப பிரச்சனை சம்பந்தமாக உங்கள் கருத்துக்களை உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேச வேண்டியது நல்லது. உங்கள் அகந்தை போக்கை நீங்கள் முறியடிப்பீங்க. உங்களிடம் காணப்படும் பணம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. உங்களிடம் உள்ள பணத்தை நீங்கள் பயனுள்ள விஷயத்திற்கு பயன்படுத்துவீங்க. ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்குது. சிம்மம் ராசி நண்பர்களே, கடினமான சவால்கள் காணக்கூடிய நாள். நீங்கள் திறமையாக கையாள வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் தரும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. அதிகப்படியான பணிகள் காணப்படும். சில சவாலான சூழ்நிலைகளை நீங்கள் சமாளிக்கலாம். உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பொறுமையை இழப்பீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். தேவையற்ற மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடலாம். அதிக சிந்தனை காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பிற்கு. அமைதியாக இருப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் கவலையுடன் இருக்கக்கூடியதாக இருக்கு. இதனால் உங்கள் அடிப்படை பணிகளை கூட உங்களால் செய்ய முடியாமல் போகலாம். சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். தன்னம்பிக்கையின்மை காரணமாக பணியில் மந்த நிலை காணப்படும். உங்கள் பணிகளை திட்டமிட்டு அமைத்துக் கொள்வது சிறந்தது. உங்கள் துணையிடத்தில் காணப்படும் கருத்து வேறுபாடு காரணமாக நீங்கள் இருவரும் நல்லுறவை பராமரிக்க இயலாத நிலை ஏற்படலாம். அதிக செலவுகள் காணப்படும். இன்று காணப்படும் பொறுப்புகள் எதிர்கொள்ள நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படும். ஆரோக்கியம் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, அனைத்து விஷயங்களிலும் பொறுமை தேவை. மனதில் குழப்பத்திற்கு ஆளாகுவீங்க. எந்த செயலையும் செய்வதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். சிறிது மந்தமாக காணப்படுவீங்க. உங்கள் பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில தடைகளும் ஏமாற்றங்களும் காணப்படும். சக பணியாளருடன் நல்லுறவு காணப்படாது. உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மகிழ்ச்சியை தக்க வைக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற செலவுகள் காணப்படும். உங்கள் செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் வளர்ச்சியில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பலன்கள் காணப்படும். பிறருடன் நல்ல முறையில் பழகுவது நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. வாழ்க்கையின் நன்மைகளையும் தீமைகளையும் நீங்கள் உணர்வீங்க. கடின உழைப்பு காரணமாக உங்கள் மேலதிகாரிகளும் நல்ல பெயரை நீங்கள் பெறுவீங்க.
உங்கள் பணிகளை திறமையாக மேற்கொள்வீங்க. உங்களின் இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்கள் துணையை நீங்கள் மகிழ்விப்பீங்க. பணவரவு அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் செயல்பாடுகள் மிக்க நாளாக இருக்காது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். உங்கள் செயல்களை நல்ல முறையில் நடைபெறாது. பணியிடத்தில் முன்னேற்றம் காணப்படாது. கவனக்குறைவு காரணமாக தவறுகள் நடக்க வாய்ப்பு உள்ளது. எனவே பணிகளை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாகவும் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அவ்வளவு சிறப்பான பலன்கள் கிடைக்காது. தைரியம் குறைந்து காணப்படும். என்றாலுமே நம்பிக்கையுடன் தைரியமாக மன உளைச்சலுடன் நீங்கள் மன ஆற்றலுடன் நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. அதிக பணிகள் நடக்க நேரிடலாம். உங்கள் பணிகள் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் திருப்திகரமற்ற உணர்வு காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியை தக்க வைக்க உங்கள் துணையிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பண வளர்ச்சி திருப்திகரமாக இருக்காது. இன்று பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. முறையற்ற உணவு முறை காரணமாக செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, உங்கள் செயல்பாடுகள் மிக்க நாளாக இருக்காது. என்று பொறுமையை இருக்க வேண்டியது அவசியம். என்று குறைந்த எதிர்பார்ப்புடன் காரியம் ஆற்றினால் அதற்குண்டான வெகுமதி உங்களுக்கு கிடைக்கும். பணிகள் அதிகமாக காணப்படும். திறமையாக பணியாற்ற திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் நடக்க ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் துணையிடத்தில் உரையாடும் போது வார்த்தைகளில் கவனம் தேவை. நிதி நிலைமை மோசமாக காணப்படும். கூடுதல் பணம் செலவுகள் செய்ய நேரிடலாம். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. கால் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். உங்களின் விட்டு கொடுத்து போகும் அணுகுமுறை காரணமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நல்ல உறவை பராமரிப்பது உங்கள் நண்பர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினரிடம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பணியிட சூழல் இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்கு. நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்களுடன் ஆதரவு இருக்கும். சகஜமான மற்றும் நட்பான அணுகுமுறை காரணமாக உங்கள் துணையிடத்தில் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.